நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விளக்கம்: இல்லறத்தை போற்றி வாழ்வது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே.
இன்றைய முக்கிய செய்திகள். தொழில்நுட்ப பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். நிர்வாக சீர்கேடு, காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தல். தனியார் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி போராட்டம். கடன் தொகை வசூலிப்பதில் அடாவடியாக நடந்ததால் மளிகை கடைக்காரர் தற்கொலை செய்து கொண்டதாக குற்றச்சாட்டு. பான்லேவில் ஐஸ்கிரீம்களின் விலை திடீர் உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்தது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஓய்வூதியத்திற்கான வயது உயர்வை உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஓய்வூதியத்திற்கான வயது உயர்வை உயர்த்த வேண்டும், பல்கலைக்கழக நிர்வாக சீர்கேடுகளை சரி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் பேராசிரியர்கள் கடந்த சில தினங்களாக பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக துணைநிலை ஆளுநரை சந்தித்தும் மனு அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை கண்டித்து 50க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் உணவு இடைவேளை நேரத்தின் பொழுது பல்கலைக்கழக நிர்வாக அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் அரசு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை எனில் வரும் 24ஆம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
முக்கியமாக வந்து ஒரு 5 கோரிக்கைகள். ஒன்று வந்து இமீடியட்டாக வந்து பிஓஜி ஃபார்மேஷன் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த சூப்பர் அனிமேஷன் ஏஜ் வந்து 62லேருந்து 65 ஆக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா ஃபேக்கல்ட்டி ரெக்ரூட்மெண்ட்டு, ஸ்டாஃப் ரெக்ரூட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க, அதை பண்ணி முடிக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 2023லேருந்து சிஏஎஸ் வந்து ப்ரமோஷன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க, அதை பண்ணி முடிக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கல்லூரியில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அண்ட் அகடமிக் வயலேஷன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் வந்து முன்னாடியே வந்து ஒரு பலகட்ட போராட்டம்லாம் நடத்தியாச்சு. நிறைய டைம் வந்து நாங்கள் வந்து கவர்னரை, CM, education minister, secretary, director, VC எல்லாரையும் பார்த்தாச்சு. இன்னும் பார்த்து கூட எங்களுக்கு வந்து இது வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு சரியான வந்து ஒரு ஆன்சர் வந்து இது வரைக்கும் கிடைக்கல. அதனால் வந்து வேறு வழி இல்லாமல் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஸோ இந்த போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் வந்து பிளாக் பேட்ச் அணிந்து போராட்டம் நடத்தணும். இந்த வாரம் வந்து ஸோ இதை மாதிரி மதிய நேரத்தில் மட்டும் உணவு இடைவேளையில் வந்து கல்வி வந்து பாதிக்காத அளவுக்கு வந்து மாணவர்களுடைய கல்வி வந்து கிளாஸஸ் பாதிக்காத வகையில் ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் அந்த ப்ரொட்டஸ்ட், சிட்டின் ப்ரொட்டஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்குள்ளார வந்து அரசும் சரி நிர்வாகமும் சரி எதையாவது தலையிட்டு எங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணாங்கன்னா நல்லது. இல்லாட்டினா வந்து நாங்களும் வந்து வேறு வழியின்றி நாங்கள் வந்து இது வந்து வகுப்புகளை வந்து புறக்கணிக்க நேரிடும்ன்ற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். இதுதான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. அழகு.
புரட்சி கவிஞர் பாரதிதாசன் 61வது நினைவு தினத்தை ஒட்டி பாரதி பூங்கா அருகே அமைந்துள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டப்பேரவைத் தலைவர் உள்ளிட்ட தமிழ் அறிஞர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் 61வது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரி செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் பாரதி பூங்கா அருகே அமைந்துள்ள அவரது உருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், துணை சட்டப்பேரவைத் தலைவர் ராஜவேலு, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பெருமாள் கோவில் வீதியில் அமைந்துள்ள அவரது இல்லத்திற்கு வருகை தந்த சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்குள்ள அவரது உருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசின் பாண்லே நிறுவனத்தின் ஐஸ்கிரீம், குல்ஃபி உள்ளிட்ட பால் பொருள்களின் விலை குறைந்தபட்சம் ரூபாய் 1 முதல் அதிகபட்சம் ரூபாய் 70 வரை திடீரென உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி அரசின் சார்பு நிறுவனமான பான்லே மூலம் பால், தயிர், நெய், பன்னீர், ஐஸ்கிரீம் உள்ளிட்ட பால் பொருட்கள் புதுச்சேரி முழுவதும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சுவை, தரம் காரணமாக இந்த பொருள்களுக்கு மக்களிடையே அதிக வரவேற்பு உள்ளது. இந்நிலையில் பான்லே ஐஸ்கிரீம், குல்ஃபி பொருள்களில் விலை இன்று முதல் உயர்த்தப்படுவதாக பான்லே நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி குறைந்தபட்சம் ரூபாய் 1 முதல் அதிகபட்சம் ரூபாய் 70 வரை உயர்த்தப்படுகிறது. குறிப்பாக ரூபாய் 7க்கு விற்கப்பட்ட வெனிலா ஐஸ்கிரீம் ரூபாய் 8ஆகவும், ரூபாய் 35க்கு விற்கப்பட்ட குல்ஃபி ரூபாய் 40ஆகவும், பட்டர்ஸ்காட்ச் 90 ml ரூபாய் 25இலிருந்து ரூபாய் 30ஆகவும், 500 ml vanilla ice cream ரூபாய் 100இலிருந்து ரூபாய் 120ஆகவும், 1 லிட்டர் பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் ரூபாய் 180இலிருந்து ரூபாய் 250 என அதிகபட்சமாக ரூபாய் 70 வரை விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளதாக பான்லே நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த திடீர் விலை உயர்வு பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது குறைகளை தெரிவித்தனர். புதுச்சேரியில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் வாரந்தோறும் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் SP Vamsidhar Reddy தலைமையில் பொதுமக்கள் குறைகேட்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர், திருபுவனை, நெட்டப்பாக்கம், திருக்கனூர், காட்டேரிக்குப்பம் உள்பட அனைத்து நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பொதுமக்களுடைய குறைகேட்பு நிகழ்வு நடந்தது. இதில் திரளான பொதுமக்கள் பங்கு பெற்று தங்கள் குறைகளை எடுத்து கூறி தீர்வும் காணப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் Nettapakkam inspector Keerthivarman, Thirukkanur inspector Rajkumar, Villianur inspector Arumugam, Nettapakkam sub inspector Veerabhadran, Thirubuvanai sub inspector Kathiresan, Villianur sub inspector Saranya, Thirukkanur sub inspector Priya, Mangalam sub inspector Periyasamy, Katterikuppam sub inspector Tamilarasan உள்பட அனைத்து போலீசாரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கல்வித்துறையின் சமகர சிக்ஷா, புதுச்சேரி அறிவியல் இயக்கம் இணைந்து புதுச்சேரியில் உள்ள அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நிழலில்லா நாள் குறித்து மாணவர்களுக்கு செய்து காட்டப்பட்டது. ஒரு வருடத்தின் 2 நாட்கள் மட்டுமே சூரியன் சரியாக கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைகிறது. அந்நாட்களில் பொருளின் நிழலானது அப்பொருளுக்கு மிக சரியாக கீழே விழுவதால் நாம் அப்பொருளின் நிழலை மதிய உச்சிவேளையில் கூட காண இயலாது. அந்த நாள் நிழலில்லா நாள் அல்லது பூஜ்ய நிழல் நாள் என்று அழைக்கப்படுகிறது. புதுச்சேரி கல்வித்துறையின் சமகர சிக்ஷா, புதுச்சேரி அறிவியல் இயக்கம் இணைந்து புதுச்சேரியில் உள்ள அரசு, அரசு உதவி பெறும் 218 பள்ளிகளிலும் அந்தந்த பகுதிகளில் வரும் நிழலில்லா நாள் சூரிய திருவிழாவை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து கதிர்காமம் அரசு பள்ளிகளில் பல்வேறு கருவிகள் வைத்து மாணவர்கள் தங்களது செயல்பாடுகளை செய்து காட்டினர்.
இன்னைக்கு புதுச்சேரியுடைய நிழலில்லா நாள். ஏன் இன்னைக்குன்னு கேட்டால், புதுச்சேரியுடைய அட்சரேகை 11.9, சூரியனுடைய சாய்வு ரேகை கோணம் வந்து 11.9. அதனால் இப்போ சூரியன் வடக்க போகுது. அதாவது உத்தராயணம். இன்றைக்கி நம்மளோட உத்தராயணம் சொல்லலாம், ஆனால் அது கரெக்டு கிடையாது. இந்தியாவுக்கு தான் உத்தராயணம் உண்டு. அது ஜூன் 21. வடக்க சூரியன் போகிறதுனால இன்றைக்கி நம்ம இடத்துக்கு வரதுனால இன்றைக்கி நமக்கு 12:10க்கு லோக்கல் நூன் நண்பகல் அன்றைக்கி நிழலில்லாத ஒரு நாளை பண்ணோம். இது மறுபடியும் வரும். இப்போ ஆகஸ்ட் 21 அது வந்து தெற்கு சூரியன் போகும்போது வரும். அதுக்கு தட்சியாயனம்னு பேர். இன்றைக்கி உத்தராயணம்னு பேர்.
புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தின் சார்பாக கடற்கரை காந்தி சிலை அருகில் நாடு முழுவதும் இணையவழி மோசடிக்காரர்களின் மோசடி வேலைகள் அதிகரித்து வருவதால் பொதுமக்களுக்கான இணையவழி மோசடிகளில் பொதுமக்கள் எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதில் இணையவழி மோசடிக்காரர்களால் பொதுமக்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்ற, பணத்தை இழக்கின்ற டிஜிட்டல் அரெஸ்ட், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, போலி பங்கு சந்தையில் முதலீடு செய்தல், கிரெடிட் கார்டு மோசடிகள், ஈஸி லோன் ஆஃப் சம்பந்தமாக பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் விழிப்புணர்வு நோட்டீஸ் பொதுமக்களுக்கு வழங்கி அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா துவக்கி வைக்க காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் இணையவழி காவல் நிலைய ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் இணையவழி காவல் நிலைய ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுச்சேரியில் தனியார் நிதி நிறுவனம் கொடுத்த கடனுக்காக மளிகை கடை வியாபாரியை பணம் கேட்டு அவமானப்படுத்தி டார்ச்சர் செய்ததால் கடிதம் எழுதி வைத்து தற்கொலை செய்து கொண்டதற்கு காரணமான வங்கி ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் தனியார் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு 50க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சோரப்பட்டு தென்னஞ்சாலை வீதியைச் சேர்ந்தவர் பெரியண்ணசாமி மளிகை கடை நடத்தி வந்தார். இவர் கடந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்நிலையில் பெரியண்ணசாமி நடத்தி வந்த மளிகை கடையை திறக்க அவரது குடும்பத்தினர் முடிவு செய்து கடையை திறந்தபொழுது பெரியண்ணசாமி கைப்பட எழுதிய கடிதம் கிடைத்தது. அதில் என் சாவிற்கு யாரும் காரணம் இல்லை, வெரிட்டாஸ் என்ற தனியார் நிதி நிறுவனத்தில் கடன் பெற்று அதற்கான தவணையை மாதம் மாதம் கட்டினேன். இருந்தாலும் கடன் தொகை முடியவில்லை. நீங்கள் இன்னமும் தவணை கட்ட வேண்டும் என வீட்டில் வந்து நிதி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் தொல்லை கொடுத்தனர். அதனால் தான் இந்த முடிவு எடுத்தேன் என அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. தனது கணவர் கடந்த 2 மாதங்களாக உடல்நிலை சரியில்லாததால் தான் தற்கொலை செய்து கொண்டதாக எண்ணிய கௌரிக்கு இந்த கடிதம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
உடனே இதுகுறித்து கௌரி திருக்கனூர் காவல் நிலையத்தில் தற்கொலைக்கான கடிதத்தோடு புகார் அளித்தார். அதில் தனது கணவர் பெரியண்ணசாமி கடந்த 2020ஆம் ஆண்டு வீட்டு பத்திரத்தை அடமானம் வைத்து ரூபாய் 8 லட்சம் வெரிட்டாஸ் என்கின்ற தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தில் கடன் பெற்று அதனை வட்டியுடன் சரியாக கட்டி வந்த நிலையில் சில மாதங்களாக தாமதமாகியதால் நிதி நிறுவன ஊழியர்கள் அவமானப்படுத்தியதோடு தொடர் தொல்லை கொடுத்ததால் தற்கொலை செய்து கொண்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. தற்பொழுது இதுகுறித்து திருக்கனூர் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே இன்று தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் 45 அடி சாலையில் உள்ள வெரிட்டாஸ் தனியார் நிதி நிறுவனத்தை மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு இறந்தவரின் இறப்புக்கு நீதி கேட்டும் தற்கொலைக்கு தூண்டிய தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆனால் இது போல் புதுச்சேரியில் குறிப்பாக நிறையா நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி, அதாவது ஆர்பிஐ கீழே தான் வருவாங்க, என்பிஎஃப்சி சொல்லுவாங்க, வங்கி சாரா நிதி நிறுவனம், நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி. இவங்களுக்கு வந்து வட்டி வந்து ஒரு வரமுறையாக இல்லாமல் கூட்டு வட்டி, கந்து வட்டி கூட நம்ம கண்டிச்சிருந்தோம். கந்து வட்டிக்கு மேலே தான் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க முதல்ல வந்து பத்திரத்தை அடமாட்டு போட்டு வாங்கிடுறாங்க. ஆனால் இந்த பெரியண்ணசாமி பொறுத்த வரைக்கும் ஒழுங்காக கட்டிட்டு இருந்த ஏதோ ஒரு சூழ்நிலை கட்ட முடியல. ஆனால் பத்திரம் அவங்ககிட்ட இருக்குது, அதை வச்சு சட்ட ரீதியாக அவங்க அணுகி இருக்கலாம். ஆனால் வீட்டுக்கு போய் அடியாட்கள் மாரி அவங்க போய் நடந்துக்கிட்டது மன உளைச்சல் தற்கொலை செஞ்சிருக்கிறார். புதுச்சேரியில் இது போல வங்கி நிறுவனங்கள் இனி வருங்கால இது போல் நடக்கக்கூடாது முன் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் இந்த நிறுவனத்தை பாதிக்கப்பட்டவர்கள் தமிழக நிர்வாகிகளோடு சேர்ந்து நாங்கள் வந்து முற்றுகையிட்டு என் கண்டனத்தை பதிவு செஞ்சு அந்த வங்கியை இழுத்து பூட்டிருக்கிறோம். இந்த ஃபினான்ஸ் கம்பெனி புதுச்சேரி அரசு தயவு செய்து இது போல நடக்கிற வங்கி மற்றும் நிதி நிறுவனத்தின் மீது கொஞ்சம் கண்காணித்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
சாத்திப்பட்டு ஸ்ரீ நங்கையம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்துள்ள சாத்திப்பட்டு கிராமத்தில் சுமார் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ நங்கையம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் உலக நன்மை பெற வேண்டி 1008 திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு உலக நன்மை பெற வேண்டி 1008 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் அம்மனுக்கு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை செய்து பெண்கள் திருவிளக்கு ஏற்றி வைத்து குங்குமத்தால் 108 அர்ச்சனை செய்து தூபதீப வழிபாடு செய்து அம்மனை வழிபட்டு அம்மனின் அருளை பெற்றனர். இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு பலனடைந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
காமேஸ்வர வைசவனோததாதி ஏழாய வைஸ்வரமணாய மகாராஜா நம. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிய மகாலட்சுமி கற்பூர நீராஞ்சனம்
சமர்ப்பயாமி. அப்படியே கீழே வச்சிருங்க. அப்படியே இந்த நிவேத்தியம் வெத்தலை பாக்கு படம்.
கரிக்கலாம்பாக்கம் அருணை ஆங்கில மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழாவை ஒட்டி நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நெட்டப்பாக்கம் கொம்புயன் கரிக்கலாம்பாக்கம் அருணை ஆங்கில மேல்நிலைப் பள்ளியில் 22வது ஆண்டு விழா நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் சந்தானம் தலைமையேற்று சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவரையும் பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். புதுச்சேரி தனியார் பள்ளிகளின் கூட்டமைப்பு சங்கங்களின் தலைவர் ஜானகிராமன், சங்க பொருளாளர் மோகன்தாஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து ஆண்டு விழாவை ஒட்டி பள்ளியில் நடத்தப்பட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்கள் தனியார் பள்ளிகளின் கூட்டமைப்பு சங்கத் தலைவர் ஜானகிராமன், பொருளாளர் மோகன்தாஸ் மற்றும் தனியார் பள்ளிகளின் நிர்வாகிகள் அழகேசன், மாணிக்கம், நாராயணன், சந்திரசேகர், கீர்த்திவாசன், பாஸ்கர் ஆகியோர் மாணவர்களின் திறமைகளை பாராட்டி பள்ளிக்கு விடுப்பு எடுக்காமல் வருகை புரிந்த மாணவர் மற்றும் மாணவிகளுக்கு மெடல்களையும் சான்றிதழ்களையும் வழங்கினர். தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு மெடல்களையும் சான்றிதழ்களையும் வழங்கினர். நிறைவாக ஆசிரியர் தமிழ் சந்தானம் நன்றி உரையாற்றினார். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் துணை முதல்வர் கலைவேந்தன் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் பகுதியில் பிரசித்தி பெற்ற ஐயப்பன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கேரளாவில் உள்ள ஐயப்பன் கோவிலில் நடைபெறும் அனைத்து வித பூஜைகளும் இங்கு நடைபெற்று வருகிறது. அதேபோல் ஐயப்பன் அவதரித்த தினத்தையும் இந்த கோவிலில் கொண்டாடப்பட்டது. முன்னதாக மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் உற்சவர் ஐயப்பன் சுவாமிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. அதில் ஐயப்ப பக்தர்கள் சிறப்பு பஜனைகள் செய்தனர். மேலும் கேக் வெட்டி ஐயப்ப சுவாமிக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடினர். முடிவில் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. புதுச்சேரி நலப்பணி சங்கத்தின் சார்பில் மாணவர்களுக்கு கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி நலப்பணி சங்கத்தின் சார்பில் பாகூரை அடுத்துள்ள சோரியாங்குப்பம் முத்தமிழ் குடல் இல்லத்தில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி நலப்பணி சங்கத்தின் தலைவர் நல்லாசிரியர் முனைவர் வெற்றிவேல் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஆலோசகரும் வரலாற்று விரிவுரையாளருமான முத்து ஐயாசாமி, கலைமாமணி ராஜாராம் முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர் ரமேஷ் வரவேற்புரை வழங்கினார். துணை செயலர் கணபதி, நாடக கலைஞர் விஜயலட்சுமி நோக்க உரை கூறினார். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மேனாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் NG Panneerselvam பங்கேற்று கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளித்து பாராட்டுரை வழங்கினார். புதுச்சேரி அரசு மகளிர் ஆணைய தலைவி நாகஜோதி வாழ்த்துரை வழங்கினார். புதுச்சேரி நலப்பணி சங்கத்தின் பொறுப்பாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் சிவகுமார் நன்றி கூறினார்.
ஞானமேடு ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் ஆலயத்தில் தேய்பிறை அஷ்டமி முன்னிட்டு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றன. அரியாங்குப்பம் கொம்புயின் இடையார்பாளையம் மேற்கு ஞானமேடு சப்தகிரி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பைரவர் சக்தி பீடத்தில் சித்திரை மாத தேய்பிறை அஷ்டமி முன்னிட்டு பைரவ குருஜி கலைமாமணி முத்துகுருக்கள் ஏற்பாட்டில் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் ஆலயத்தில் பைரவருக்கு சிறப்பு யாகம், கலச பூஜை, இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பைரவருக்கு அபிஷேக பொடி, மஞ்சள், வாழை, மாதுளை, திராட்சை, பேரீச்சை உள்ளிட்ட பல்வேறு பழங்கள், தேன், நவதானியங்கள், பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர் இவைகளால் அபிஷேகம் மற்றும் நெய்வேத்தியம் நடைபெற்றது. தொடர்ந்து கலச பூஜை செய்த கலசத்துடன் ஆலயத்தை வலம் வந்து பைரவருக்கு கலச அபிஷேகமும் சிறப்பு அலங்காரம் செய்து அலங்கார தீபம், பூர்ண கும்ப தீபம் மற்றும் உபாச்சார தீப தரிசனம் காண்பிக்கப்பட்டு எஜமான சங்கல்பம் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதமும் அன்ன பிரசாதமும் வழங்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவரின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை பைரவ குருஜி, கலைமாமணி முத்துகுருக்கள் மற்றும் ஆலய ஊழியர்கள் செய்திருந்தனர். கானைக்குப்பம் கிராமத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி புதிய வழிபாட்டு மன்றம் துவக்க விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கானைக்குப்பம் கிராமத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு புதிய மன்றம் துவக்க விழா மற்றும் கலச விளக்கு, வேள்வி பூஜைகள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் சித்திரை மாதத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி திருவுருவப்படம் வீதி உலா வருதல் உள்ளிட்ட நிகழ்வுகளை துணைத் தலைவர் பழனி துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மங்கள இசை, திருப்பள்ளி எழுச்சி மற்றும் கூட்டு வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்று சக்தி கொடி ஏற்றப்பட்டது. தொடர்ந்து கலச விளக்கு, வேள்வி பூஜை பொறுப்பாளர் இணை செயலாளர் திரிபுர சுந்தரி தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து புதிய மன்ற திறப்பு விழா மாவட்ட தலைவர் மூர்த்தி மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் மாணிக்கவாசகர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சமுதாய நலப்பணிகள் சார்பில் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் கண்ணையன், சதீஷ், சுப்பிரமணி, கலைச்செல்வி மற்றும் செவ்வாடை தொண்டர்கள், உபயதாரர்கள் மற்றும் பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி விவேகானந்தர் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி செல்வ விநாயகர் ஆலயத்தில் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை அருள்மிகு வலம்புரி செல்வ விநாயகர் ஆலயத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் உடனுறை விசாலாட்சி சன்னதியில் ஆலய நிர்வாக குழுவினர் தலைமையில் வாகீச சைவ திருத்தொண்டின் 52வது முற்றோதல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான சிவனடியார்கள் கலந்து கொண்டு தலைமை அடியார் அம்மு ரவி அவர்கள் தலைமையில் திருவாசகம் பாடினர். இதனை முன்னிட்டு காசி விஸ்வநாதருக்கு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து ஆலய நிர்வாகம் சார்பாக பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. மீண்டும் முக்கிய செய்திகள். தொழில்நுட்ப பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். நிர்வாக சீர்கேடு, காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தல்.
தனியார் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி போராட்டம். கடன் தொகை வசூலிப்பதில் அடாவடியாக நடந்ததால் மளிகை கடைக்காரர் தற்கொலை செய்து கொண்டதாக குற்றச்சாட்டு. பான்லேவில் ஐஸ்கிரீம்களின் விலை திடீர் உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.